சர்வதேச விண்வெளி நிலையம் என்பது ஐந்து விண்வெளி நிறுவனங்களான அமெரிக்காவின் நாசா, ரஷ்யாவின் ராஸ்காஸ்மாஸ், ஐரோப்பாவின் இஎஸ்ஏ, ஜப்பானின் ஜேஏஎக்ஸ்ஏ மற்றும் கனடாவின் சிஎஸ்ஏ எனும் ஐந்து விண்வெளி நிறுவனங்கள் இணைந்து விண்வெளி வீரர்கள் தங்கி தங்கள் ஆய்வினை மேற்கொள்வதற்காக ஏற்படுத்தப்பட்ட சர்வதேச அமைப்பு ஆகும். இது பூமியிலிருந்து நானூறு கிலோமீட்டர் தொலைவில் தாழ்வான சுற்றுவட்டப் பாதையில் சுற்றக்கூடிய ஒரு விண்வெளி நிலையம் ஆகும். விண்வெளி நிலையம் பூமியை தொண்ணூறு முதல் தொண்ணூற்றி மூன்று நிமிடங்களில் பதினாறு முறை சுற்றி வலம் வருகின்றது. சர்வதேச விண்வெளி நிலையத்தின் சுற்றுப்பாதையின் வேகம் மணிக்கு இருபத்தி ஏழாயிரத்தி அறுநூறு கிலோமீட்டர் என்ற நிலையில் உள்ளது. சர்வதேச விண்வெளி நிலையத்தில் சூரியனை நோக்கியிருக்கும் பக்கத்தில் நிலவும் வெப்பநிலை நூற்றி இருபத்தி ஒரு டிகிரி சென்டிகிரேட்டும், அது பூமியின் நிழலான பக்கத்தில் வலம் வரும் பொழுது மைனஸ் நூற்றி ஐம்பத்தேழு டிகிரி சென்டிகிரேட் வெப்பநிலையும் நிலவுகின்றது.